குடும்ப பிரச்சினையில் ஒரு தலைபட்சமாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ததாக கூறி இஸ்லாமியர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பையாசுதீன் என்பவருக்கும் உமையானி என்பவருக்கும் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு திருமணமான நிலையில் பையாசுதீன் சகோதரர் ரியாசுதீன் என்பவருக்கும் உமையானிக்கும் தகராறு ஏற்பட்டு உமையானியை வீட்டை விட்டு அனுப்பியதாகவும் அவரை ஆபாசமாக பேசியதாகவும் கூறி குடியாத்தம் காவல் நிலையத்தில் தனது கணவர் பையாசுதீனின் சகோதரர் ரியாசுதீன் மீது உமையானி புகார் அளித்திருந்தார். இதன் அடிப்படையில் குடியாத்தம் நகர காவல்துறையினர் ரியாசுதீன் மீது வழக்கு பதிவு செய்த நிலையில் காவல்துறையினர் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு ரியாசுதீன் மீது விசாரணை மேற்கொள்ளாமல் வழக்கு பதிவு செய்ததாக கூறி ரியாசுதீன் தரப்பினர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதையடுத்து சித்தூர் கேட் பகுதியில் இருந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற ரியாசுதீன் தரப்பினரை சித்தூர் கேட் பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது போலீசாருக்கும் ரியாசுதீன் தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்களை தடுத்து நிறுத்தி தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இதனால் சித்தூர் கேட் பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. மேலும் பாதுகாப்பிற்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.